ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். தாமோதர மாதம் எனப்படும் மார்கழியின் மதி நிறைந்த நன்னாளான இன்று இனிய சிறுகாலை பொழுதிலே உங்களோடு கூடி கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் என்கிற தலைப்பில் திருப்பாவை என்னும் கோதா சூக்தத்தை சூகரமாக அனுபவிக்க திருப்பாவை ஜீயரான எந்தை ராமானுஜமுனி பேரருளையே துணையாக கொண்டு கூடியிருந்து குளிர்வோமாக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல், கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும், பகுதி 3, 13ஆம் பாட்டு. புல்லின் வாய் கீண்டானை பொல்லாரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழமுறங்கித்து புல்லும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். கொக்கு வடிவில் வந்த பகாசுரனுடைய வாயை பிளந்தவனும் எல்லா தீய செயல்களையும் செய்து வந்த இராவணனுடைய 10 தலைகளையும் கிள்ளி எறிந்தவனுமாகிய இறைவனது வீரச்சரித்திரங்களை பெண் பிள்ளைகள் எல்லாரும் பாடிச் சென்று நோன்பு நோர்க்கும் இடத்தில் புகுந்தார்கள். சுக்கிரனாகிய நட்சத்திரம் உச்சிக்கு வந்து வியாழனாகிய நட்சத்திரம் மறைந்து போனது. மேலும் பறவைகளும் இரை தேடுதற் பொருட்டு கூவிச் சென்றன. குவளை மலரையும் மானையும் போன்ற கண்ணழகை உடையவளே, நீ நல்ல நாளில் கபடகுணத்தை விட்டு நீக்கி எங்களோடு கூடி குளிர்ச்சி மிகுதியும் உண்டாகும் வண்ணம் அமிழ்ந்து நீராடாமல் படுக்கையிலே கிடந்து உறங்கலாமோ? எழுந்திருப்பாயாக. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिके षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोतिनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे हेमन्तऋतौ धनुर्मासे त्रयोदश्याम् अस्यां सुपतिथौ स्थिरवासर युक्तायाम् अनुराधा नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத் கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.